பொரிமா பொரி சொரி, ஏன் பொரி சாப்பிட்றா? நல்லா வாயப்பாரு, நல்லா வண்ணாந்தாளாட்டம். பொரி பொரி காத்துலே போடும் பொழுது நீ வேற காற்று அதிகமாக அடிக்குது. அதோ ரெண்டு பேரும் வராங்க, வாங்கணுங்களா? மூஞ்ச போறான் நல்லா முண்டை கண்ணு வச்சுன்னு சோறு துண்டுறாப்புல துண்ணுது. ஆனால் பொரின்னு கத்துனா மட்டும் அப்படின்ற. இந்தா காட்டு துண்ணு.
டேய் கட்டியா, ஒரு ரூபா பொறி துண்ணுது, பொரியா போட்டுருவா புளியா.
பொரிய போட்டுற மாட்டான், உன்னை பொலி போட்டுருவான். ஏம்பா பொரி பொரி கண்டுபிடிச்சிச்சே குட்டி சத்தான். ஏம்பா பொரி பொரி
டேய் மாப்பிள்ள, நம்ம ஏரியாலே அவன் பொறி கடை போடுறான். ஏமா இது
ஆமாண்டா பொறுக்கி.
பொறுக்கியா?
இல்ல மாப்பிள, பொறிக்கல்லன்னு சொல்ல வந்தேன், டங்க் லைட்டு ஸ்லிப் ஆயிடுச்சு.
ஆ ஆவுண்டா ஆகும். நேத்துல இருந்து நீ ஒரு மாதிரியா தான் இருக்கிற.
நானா சமைச்சு போனா ரெண்டு நாள் ஒரு மாதிரியா இருக்குது. வாடா சாக்கடை, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி நிப்பான்.
டேய் மாப்பிள்ள, வாய்க்கு வந்ததா பேசலன்னா உன்கிட்ட வாழ முடியுமாடா?
அட டேய், நான் என்ன உனக்கு தாலி கட்டி வச்சிருந்தா நீ வாழ தவுக்குல மூஞ்சியா மூஞ்சி அதே பாரு, பண்ணி போட்ட சாணி ஆட்டம்.
மாப்பிள்ள பண்ணி சனி ஏன் மூஞ்சி மாதிரிக்குமா? எங்க அம்மா சொல்லவே இல்லை.
டேய் வாடா, பொறிகள்ல காலி போகுது, எல்லாத்தையும் வாங்கிடுவோம்.
யோ மாப்பிள்ள, பொறி வாங்கி குடியா.
யோ பொரிய போடியா.
பொரி போடணுமா? இந்தா போ.
யோ எச்ச,
யார் வச்சன்னா நீ என்ன படிச்ச?
நீ என் மாப்பிள்ளை வச்ச, நான் ஆனாலும் ஒண்ணு வச்சேன்.
நீ என்னை அச்சன்னு கேட்டா அதனால தானே உன் மாப்பிள்ளை அடிச்சான்.
யோ நான் எச்சன்னு சொன்னது அவ பொரிய எச்ச பண்றாயா?
மூஞ்ச பாரு நல்லா மொசக்குட்டி மூணு நாள் சாப்பிட்டு குசு விட்ட மாதிரி இருக்குது. தம்பி தெரியாம நடந்து போச்சு, பொரிய வாங்கி கிளம்பு. பாப்பா கவர் எடு.
நித்து நித்து நித்து, ஃபர்ஸ்ட் நாங்க சாப்பிட்டு பார்க்கணும்.
சாம்பிள் பார்க்க போறீங்களா? சரி இந்தாங்க
மாப்பிள்ள எல்லாம் கரெக்டாக தான் சொல்லுவான், நீ சாம்பிள் கொடு.
இந்தாங்க ஆளுக்கு ரெண்டு ரெண்டு.
என்ன இவ்வளோ தர?
ஆ
இதெல்லாம் கணக்கே இல்லை, இப்படி சாப்பிடணும்.
என்னயா பொறி நம்பு போயிடு?
டேய் கூமுட்டை, வாயில ஈரம் இருக்குது இல்லை எச்ச, அதனால நமுத்து போடும். அந்த பாரு.
யோ நாங்க கூமுட்டல, நீ தான் கூமுட்ட. எல்லார் வாயில இருந்தா எச்ச இருக்கும். நான் யார் பேசுற நீ?
சரி இந்த அடியில இருந்து பாரு. இந்தாப்பா இப்ப நல்லா கை நிறைய கை நிறைய சாப்பிட்டு பாருங்கப்பா. சாப்பிட்டு பாரு. முன்ன ரெண்டு ரெண்டா சாப்பிடும் அப்படி இருந்திருக்கும்.
மாப்பிள்ள நல்லா இருக்கு மாப்பிள்ள.
ஆ பொலி இப்ப நல்லா இருக்கு மாப்பிள்ள, பொலி நல்லா இருக்கு, போடு.
போடவா?
ம்
பொரிய போடியா, போடுனா இங்க பாக்குற.
ஆ கவரை நம்ம கவர் கொடுமா. இந்த அப்படிங்கப்பா.
சரி பொரி ஓகே, ஆப்பிள் எப்படி?
ஏ மாப்பிள்ள, அந்த ஆள் கிட்ட ஏன் கேட்டுனுக்குற? எத்து கிடைக்க வேண்டியதான்.
என்னடா மாப்பிள்ள கச்சிட்ட?
இந்த மாப்பிள்ள
மாப்பிள்ள ஒரு மாதிரி ஆகுது.
மாப்பிள்ள நீ தோலோட சாப்பிட்டுருப்ப, நல்லா உள்ள சாப்பிடு. ம்
டேய், கேட்காம கொள்ளாம ஆப்பிள கை வைக்கலாமா?
யோ பொரி சாப்பிட்டு பார்த்து வாங்கினா இல்லையா, அது மாதிரி தான் ஆப்பிள் சாப்பிட்டு பாக்குறேன்.
ஆமா. என்னப்பா நல்லா இருக்குதா?
தோலை சாப்பிட்டு பார்த்தா நல்லா இல்ல, உள்ள நல்லா இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்தா அதுவும் நல்லா இல்ல.
நல்லா இல்ல நல்லா இல்ல, ஒரு ஆப்பிள காலி பண்ணிட்டீங்களேடா.
யோ தயா ஆப்பிள், நீ ஒரு ஆப்பிள் தான் குத்த, நான் ஒரு மரமே கொடுக்குறேன். கடை அது கடை.
அடா மூஞ்சலி முக்கா, என்னடா ஒரு ஆப்பிள எலி கோதறாத கோதிட்டு எங்கடா இதுல மரங்குது?
யோ இத பாரியா, நான் நினைச்சதோட நிறைய விதை இருக்குது. இது மட்டும் போட்ட நீ கோடி சொன்னா ஆயிடுவேன். நான் வேற உனக்கு தோப்பே தந்துக்கிறேன்.
தோப்பு தந்துக்கிறியா? டேய் தொப்பலாம், ஒரு ஆப்பிள துண்ணு போட்டு தோப்பு தந்து என்னடா ரெண்டு பேரும் வேடிக்கை காமிக்கிறீங்க?
யோ என் மாப்பிள்ளை எப்பவுமே கரெக்டாக தான் சொல்லுவேன்.
ஆமா மாப்பிள, இவனுக்கு நல்லது பண்ணா நம்ம தப்பா பண்றோம்னு சொல்லி நிக்கிறான். தற்கூரி.
அப்பா எக்ஸ்ட்ரா ஒரு கைப்பிடி பொறி கூட போட்டேன், இந்தாங்க காசு கொடுத்துட்டு கிளம்புங்க.
யோ நான் ஏன் அவனை போறேன்னா ஸ்வீட் வாங்க தேவையில்ல.
ஸ்வீட்டு வாங்க போறீங்களா? உர்றா, ஆப்பிளில் விட்ட காசை ஸ்வீட்டில் பிடிச்சிருவேன் தான். ஆ வாங்கிங்க வாங்கிங்க, இரநூத்தி எண்பது ரூபா.
யோ என் மாப்பிளைக்கு நல்லா காஸ்ட்லியான ஸ்வீட்டா கொடு.
தம்பி இருக்குதுலே காஸ்ட்லியான ஸ்வீட்டு தான், குலோப் ஜாமுன் ரசகுல்லா பால்லே செஞ்சுது.
சரி காமி மாப்பிள்ள பாரு மாப்பிள்ள.
ஆ பாருங்க,
இரு மாப்பிள, எப்படி பிரியுன்னு நம்மளுக்கு தெரியல.
பிரிச்சு மட்டும்தான் பார்க்கணும்.
ஐயா ஏங்க இது எப்படி சாப்பிட முடியும்?
அடா மாங்கா மாட்டீங்களா, இதை அப்படியே சாப்பிட்றது இல்லை, அதை ஓப்பன் பண்ணால் உள்ள குலோப் ஜாமு பாதுஷாலாம் இருக்கும். அப்படியே டூ ஸ்பூன் வச்சு அப்படியே சாப்பிடணும்.
ஓ அப்படி சாப்பிடணுமா? வை மாப்பிள,
வாங்கிடுவாங்க பொழுது.
வா மாப்பிள போலாம்.
ஏய் ஏய் காசு கொடுத்துருப்பாங்கடா.
யோ பொரி, நீ என்ன சொன்ன நல்லா ஞாபகம் பத்தி பாரு.
நான் என்ன சொன்னேன்? ஓ ஸ்பூன் வச்சு சாப்பிடணும்னு சொன்னேன்.
யோ அதான் என் மாப்பிள்ளை சொல்றான், வீட்டை போயிட்டு டீ ஸ்பூன் வச்சு சாப்பிட்டு பாட்டு வந்து காசு தரோம்.
அதுவும் நல்லா இருந்தா தான் தருவோம்.
ஏய் ஏய் டேய் தம்பிங்களா, நம்மளுக்குன்னு வந்து அம்மி இது பாரு.
யோ அவன் தான் சாப்பிட்டு பார்த்து மாதிரி காசு தரேன்.
அப்படி கொடுக்கல என்ன பண்றது?
நல்லா இருந்தா காசு கொடுத்துட்டு போவாங்க, இல்லைன்னா காசு கொடுக்காம தான் போவாங்க. நானும் காலேந்து பொறி துண்ணிட்டு இருக்கேன், ஒண்ணு கூட நல்லா இல்லையா?
அடி வண்டு ஒண்ணு கால்ல இருந்து வச்சுக்கிறது வியாபாரமே ஆகாது பொழுது.
எங்க போகுது?
வரவங்கிட்டலாம் நல்லா நீயே சொல்ற பொழுது.
சரி சப்பல்.
கம்முன்னு வாயை மூடு. அம்மா பொரி பொரி ஆப்பிள் ஆப்பிள் ஆரஞ்சு ஓட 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 ஸ்வீட்டுக்கு பாரு ஸ்வீட்டுக்கு பாரு, வாங்க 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 வாங்க.
சித்தி எனக்கு பசி சித்தி, ஏன்னா வாங்கி கொடு சித்தி.
வாழை வாங்கி தரேன், எப்பா பாரு தின்றதுலே இருக்கிறேன்.
சித்தி அங்கே பழ கடை இருக்கு சித்தி.
என் ஓனா முஞ்சி நீ பழத்தையே பார்த்தது இல்லையா? உங்க அம்மா வேற உன்னை என்கிட்ட விட்டு புட்டா பாரு. ஏ சட்டி முஞ்சி என்னென்ன இருக்குதே?
சட்டி மூஞ்சா வரும்போதே வாய்தான் வாங்கின்னு வருது இந்த சொறி கட்டை. ஏமா என்ன பழம் இல்லைன்றீங்க? ஆப்பிள் ஆரஞ்சு சாத்துக்கொடி மலை வாழைப்பழம் எல்லாமே இருக்கு. வைமா மலை வாழைப்பழத்தை.
மலை வாழைப்பழமா?
எங்கய்யா மலையங்கானம் ஒண்ணுங்கானம் பழம் தான் இருந்தது.
செங்குரங்களுக்கு பிறந்த மாதிரி இருந்து நல்லா ஒரு பழத்தை அம்மிக்கு போட்டு மலையை காணுமா? ஏய், இது பேர் மலை வாழைப்பழம் தேவாங்க.
யோ அதுதான் நானும் சொல்றேன், பழம் தான் இருந்துச்சு, மலையை காணோம்.
ஐயோ ஏமா வந்து என் உயிரை வாங்குற? நான் சொல்றது உனக்காவது புரியுதா?
எனக்கு புரியுது, உனக்கு புரியுதா? அவங்க கேட்கறது நினைச்சு காமிச்சிட்டு போயேன்.
உங்களுக்கு எல்லாருக்கும் புரியுது, எனக்கு தான் புரியல. இது வெறும் பழம் தான், மலை வாழைப்பழம் இல்லை.
சித்தி நான் பசின்னு கேட்டு நீங்க சாப்பிட்டீங்க.
அவன் மலை வாழைப்பழம் சொல்ல நம்மள ஏமாத்துறான், நீ அதை கேட்காம நான் வாழைப்பழம் சாப்பிட சொல்றேன்.
டேய், நான் கரெக்டா தானே சொல்றேன்? நான் பைத்தியமா இல்லை நீங்க பைத்தியமா?
யோ நீ தான் ஏன் பைத்தியம், அவங்க கேட்கறது காமிச்சிட்டு போயேன்.
யோ என்ன குழந்தைகிட்ட பேசுற, என்ன பழங்குது?
ஏமா ஆப்பிள் ஆரஞ்சு, இது கமலா ஆரஞ்சு.
யோ இது என்ன பழம்?
கமலா
கமலாவா?
ஏமா பழத்தை தூக்கி போட்ட?
யோ உனக்கு அதெல்லாம் சொன்னா புரியாது. நேத்து அவ என்கிட்ட எவ்வளவு சண்டை போட தெரியுமா சக்காலத்தி?
இது முக்கியம் அவனுக்கு, வியாபாரத்தை பாரியா.
ஏமா அதுக்கு பழத்தை ஏமா தூக்கி போட்ட?
பழத்துல கூட அவ பேர் கூடாது. பாத்தியா அவன் தங்கச்சிங்களுக்கு கூட்டிட்டு வந்துட்டா. பாத்தியா கூப்பிட்டேன், தூக்கி போட்டு அவங்க மூணு பேரும் ஒண்ணா உட்காந்து பேசுறாளுங்க.
ஏமா பழத்துக்கு எதுமா தூக்கி போட்ட? அது பழமோட பேருமா.
எங்க சித்தி கோவம் வந்தாலும் எது வேணா தூக்கி போடுவாங்க.
போடுவாங்களா? அட புண்ணாக்கே, அது ஒரு புண்ணாக்கு, இது ஒரு வேவாத புண்ணாக்கு. அதுக்கு ஏன் வீட்டு பொருளை தான் தூக்கி போடுவீங்களா? ஆ, என்ன ஆகுது தெரியுமா பழம் ரேட்டு இப்ப?
உனக்கு என்ன தெரியும் நேத்து அவன் என்கிட்ட சண்டை போட்டது? நீ வந்து பாத்துருந்தா உனக்கு தெரியும்.
நான் எதுக்குமா உன் வீட்டாந்த வந்து பாக்குறேன் வியாபாரத்தை விட்டு?
அப்புறம் கம்முனு இரு.
கொசு முட்டை எடுத்து போட்டது ஏன் பழம்? அப்ப நான் பேசாம நீயே பேசுவ. இது ஒண்ணு சொல்லாமா?
உன்னை யாரா கமலான்னு சொல்லி சொன்னது? ஆரஞ்சுன்னு சொல்லிக்கல, நீ சொல்லிட்டு என்ன சொல்லு சொல்லுமா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க.
இதெல்லாம் வாயாடு, வியாபாரத்துல கவனிக்காத, முறைக்குது பாரு முண்டை கண்ணி. ஏமா வேற என்னதாம்மா வேணும்?
இனிமே பொம்பளை பேரை வச்சு வியாபாரம் பார்த்தேன்னு வச்சுக்கேன், போலீஸ் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் பாத்துக்க.
ஏமா நானாமா வச்சேன், யாரோ வச்சாங்க, நான் வித்தேன். அதுக்கு என் மேல கேஸ் கொடுப்பீங்களா?
யார் பேர் வச்சாலும் முக்கியம் கிடையாது, நீ தானே விற்கிற பொறுக்கி பையில.
என்னம்மா வார்த்தை கேட்டேன் பார்த்து?
இல்லையா பொரிய பொறுக்கிறியான்னு கேட்டேன்.
சித்தி பசி சித்தி.
ஏ இவங்கிட்ட ஒரு பொருள் நல்லா இருக்காதுடா, இந்தா இதையும் சாப்பிடு.
ஹே நல்லா இருக்கா? அம்மா பொறி அள்ளி கொடுக்குறான், அவன் அமுக்குறான்.
சாப்பிட்டு பார்க்கணும்ல.
நல்லா இல்லை நீ எப்படிம்மா சொல்லுவ? சாப்பிட்டுக்கிறேன் அவன்கிட்ட கேளு, நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு.
இப்ப அவனே சொல்லுவான் நல்லா இல்லை, டேய் நல்லா இல்லைன்னு சொல்ற.
நல்லா இல்ல.
ஏய் முந்திரி கொட்டை, நீ என்ன சொன்னியோ அதை அப்படியே சொல்றான் அந்த பையன்.
அவன் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டானா அதான் வாடா போலாம்.
வரத்தெல்லாம் நம்மளுக்குன்னே வர்றீங்களா? போதுங்க பாரு நல்லா. என்னடா இந்த பொறிகள்ல என்ன ரேட் ஆகிட போகுது, இதை ஏமா துண்டு போறீங்க? எருமை.
சித்தி பசி சித்தி.
வாடா கம்முன்னு.
சித்தி தூக்கி போட்டீங்க, திருப்பி எடுக்கிறீங்க.
ஏ இதெல்லாம் சித்தியோட ட்ரிக்குடா. வா, என் பசி வாழைப்பழம் சாப்பிட்டா உனக்கு நல்லா சூப்பரா ஜூஸ் போட்டு தரேன். ஓடியா வா. கடைக்கு போயிருந்தா ஒரு கிலோ எண்பது ரூபா நூறுரூபா இருக்கும். வா கறி கடைக்கு போ, இதே மாதிரி தூக்கி போட்டு வீசிட்டு எடுத்துன்னு வந்துரு. ஓடியா.
வாயா பொரிகடலை வாங்கலாம், ஒரு கடை அங்கே இருக்குது.
ஏம்மா வியாபாரம் நல்லா ஆகுதா? இந்த பொண்ணு எல்லா பொரியும் சாப்பிட்டுக்குது, அது எப்படி எப்படி படைக்கிறது இதை?
ஏய், உன்னை அப்பயே சொன்னேன்ல, போ, நீ வேலைக்கு வேணா ஒண்ணு வேணாம் போ. ஐயா, நீங்க எதுவும் தப்பா நினைக்காதீங்க. கீழே சிந்திங்க அந்த இல்ல, அதெல்லாம் எடுத்து சாப்பிட்டு இங்கிருந்து எடுக்காது பாப்பா, நல்ல பொண்ணு. இருந்தாலும் உங்களுக்காக பாருங்க, வேலையை விட்டு தேத்தி விட்டா.
ஐயோ நல்லா இருக்குதியா கடை?
எனக்கு தெரியாத நல்ல கடை சொல்லிட்டு வாங்கிக்கலாம் வா. யோ என்னயா பொரிய?
இது எலி பொரியே, அப்புறமா வந்து என் அக்கல சொரி கேட்டு போறேன். அரிசி பொரி தான்யா.
யோ இது அரிசி பொரியா? இது
ஏன் முன்ன பின்ன பார்த்ததே இல்லையா? வாய ஏன்னு பொழக்கிற ஏனையாட்டம். எத்தனை போடணும் சொல்லு, எவ்வளோ பொரி சொல்லு.
படைக்கிற அளவுக்கு போடு.
படைக்கிற அளவுக்கு போடா, வரதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப பூச்சிதான் வருதே. சரி, இவன் தலையில கட்டுவோம். பா, மூணு படி வச்சு தான் படைக்கணும், ரெண்டு படிலாம் படைக்கக்கூடாது சாமிக்கு, ஒத்தையில் தான் படைக்கணும். இந்தாப்பா, ஒரு படி இருபது ரூபா, மூணு படி அறுபது ரூபா ஆச்சு.
மாசம் மாசம் நீ ஏன் நிற்கிற? சீவிட்டு வாங்கு.
நல்லா இருக்குமா ஸ்வீட்டு?
ஏம்பா பொரி நல்லா இருந்து தானே வாங்கினேன், அப்ப ஸ்வீட்டு நல்லா இருக்காதா?
பொரி வந்து மேலே இது எல்லாம் தெரியுது, இது உள்ள இது ஸ்வீட் எனக்கு என்னன்னு தெரியுது.
டேய் ஏன முட்டை, இப்ப என்ன சொல்ல வர? சாப்பிட்டு பார்த்து தான் வாங்குன்ற.
ஆமா
இதுக்கப்புறம் என் கடை பொரி கடை கிடையாது, சாம்பிள் கடை. வரவங்கெல்லாம் சாம்பிள் சாம்பிள்லாம் நான் எப்படியா வியாபாரம் பண்றது? என் தலையில இன்னும் ஒண்ணுதான் ஏதல இழிச்ச வாயின்னு வந்துடுறீங்க லைன் லைனா. இந்தா சாம்பிள் பிரிக்கிறேன்.
பிரிக்காத பிரிக்காத.
என்னடா அவன் மாடா அப்படியே முழுங்கிடுவான் பேப்பர்லாம். ஏன்னா அப்படியே முழுங்க போறியா?
ஏ கருகன் பூச்சி, எங்களுக்கு ரெண்டு பேர் சுகரு, நீ கூட நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
சாப்பிட மாட்டியா? அப்புறம் எப்படியா சாம்பிள் பாப்ப?
யோ அது பார்த்து குடியா.
யோ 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 இல்லையா எரும மாடு, காசு கொடுக்காம எங்க போற? ஸ்வீட்டை வாங்கினே.
சாப்பிட்டு பார்த்தா கொடுப்பேன்.
அப்ப சாப்பிட்டு பார்த்து கூடு.
அப்ப எங்க சாப்பிட்டு சாப்பிட சொல்றியா?
யோ, அப்ப என்னதான் சொல்ல வர?
என் புள்ள வீட்டுல இருக்கிறான், சாப்பிட்டு சொல்றேன், அப்ப தரேன் காசு.
யோ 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 எங்கேயா போற? அடா போடா, எனக்குன்னு வந்து அமையறான் பாரு. நீ கடை போட்டதும் போதும் ஒன்றும் போதும், இனிமேட்டு கடையும் போட மாட்டேன் ஒன்றும் போட மாட்டேன், எல்லாத்தையும் வாரி எடுத்துன்னு போறேன்டா. என்ன இப்படியா இருப்பானுங்க? தமிழ்நாட்டுக்கு போனா வளர்ந்துடலாம் வளர்ந்துடலான்றானுங்க, தமிழனை வளர விட மாட்டானுங்க. மற்றவன் எல்லாம் வளர்ந்துருவானுங்க, தமிழை வந்து மற்றவனுக்கு அடிமையாவே இருக்குது லாஸ்ட்ல. மக்களா பார்த்து திருந்தலாம் மகேஷ பிரபுன்னா யார் வந்தாலும் திருந்த முடியாது. இன்னும் பத்து கடவுள் வந்தாலும் சரி, பத்து உலகம் வந்தாலும் கலி உலகம்டா அப்பா. என் பொருள் எல்லாம் போச்சு. சோம்பல் படே சோம்பல் படே.
ப்ரோ, இது போல comedy வீடியோன்னா தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம் ஆல் தக்காளி ஃபேமிலிஸ்.
நாங்கள் இதே மாதிரி டூ பாயிண்ட் ஒன்று ஒரு தக்காளி சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். உங்களை நம்பி தான் ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ தக்காளிக்கு அதே போல் டூ பாயிண்ட் ஓக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பட்டாப்பட்டி குக்கிங்னு ஒரு சேனல் ஆரம்பித்து போயிட்டுருக்கு. அதுவும் உங்கள் சப்போர்ட்டில் தான் போயிட்டுருக்கு.
நம்ம சேனல் மூலியமா ஒரு ஆசிரமத்துக்கு நாங்க எங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்றோம்.
எல்லாம் உங்களோட ஆதரவில் தான் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் கேட்குறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான்,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.